கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் ஞானத்தை தருகிறார் என்கின்ற அந்த வேத தியான பகுதியில நாம் சிந்திக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஒரு ஆசீர்வாதமான தேவனுடைய வார்த்தை 2025ஆம் வருடம், இந்த வருடத்தின் வாக்குத்தத்த வார்த்தையை கர்த்தர் நினைவுபடுத்தி அதை தியானிக்கும்படி செய்திருக்கிறார். இதோ, ஒருமித்து வாசம் பண்ணு ஆசீர்வாதம் என்றார். ஒருமித்து வாசம் பண்ணு ஆசீர்வாதம் என்றார். ஆம், மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் தன்னுடைய 133ஆம் சங்கீதத்துல முதலாம் மூன்றாம் வசனங்களிலே, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. ஆம், அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும், ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்று சொல்லுகிறார். ஆம், நாம் ஒருமித்து வாசம் பண்ணும்போது இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறது கர்த்தருடைய சகோதரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நாம் கிறிஸ்துவுக்குள் சகோதரர்கள் சகோதரிகளாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருமித்து வாசம் பண்ணும்போது அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே, வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. ஆனால் எங்கே ஒரு மனம் உண்டோ அங்கே கர்த்தரின் ஆசீர்வாதமும் ஜீவனும் உண்டாயிருக்கும். ஆம், எங்கே ஒரு மனம் உண்டோ, எந்த குடும்பத்தில ஒரு மனம் உண்டோ, எந்த சபையில ஒரு மனம் உண்டோ, அங்கே கர்த்தரின் ஆசீர்வாதமும் ஜீவனும் உண்டாயிருக்கும். ஆம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டுமே. அப்படியானால் நமக்குள்ளே, நம்முடைய குடும்பத்துக்குள்ளே, குடும்பத்தாருக்குள்ளே, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்குள்ளும் பிரைஸ் லார்ட், கர்த்தருடைய ஒரு மனம் காணப்பட வேண்டுமே.
ஏனென்றால் நம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் இருக்கிறோம். ஆம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் நாம் ஒருவரோடு ஒருவர், நல்லா கவனிங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் நாம் ஒருவரோடு ஒருவர் கிறிஸ்து இயேசுவினுடைய ஒரு மனதை காத்து கொள்ள வேண்டும். நாம் கிறிஸ்து இயேசுவுக்கு முன்பாக ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்து இயேசுவினுடைய சமாதானத்தை ஒருவரோடு ஒருவர் காத்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசுவினுடைய சமாதானத்துக்கு ஏதுவானவைகளையே நாம் ஒவ்வொருவரும் நித்தமும் நாடி தேடி கடைபிடிக்க வேண்டும். Praise the Lord, praise the Lord. ஏனென்றால் நாம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். நம்முடைய குடும்பம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டது. நம்முடைய சபை கர்த்தராலேயே ஆசீர்வதிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. நம்முடைய சரீரம் கர்த்தருடைய சபை, கர்த்தருடைய ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தருடைய ஆலயத்தில் வாழ்கிற நாம், கர்த்தர் நம்முடைய சரீரத்தில் குடிக்கொண்டிருக்கிறாரே, அப்பொழுது அவருடைய நாமம் தூஷிக்கப்படலாகாதே. Praise the Lord. நாம் ஒருவரோடு ஒருவர் கிறிஸ்து இயேசுவினுடைய ஒரு மனதை காத்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசுவுக்கு முன்பாக ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும். நாம் கிறிஸ்து இயேசுவினுடைய சமாதானத்தை ஒருவரோடு ஒருவர் காத்து கொள்ள வேண்டும். அந்த கிறிஸ்து இயேசுவினுடைய சமாதானத்துக்கு ஏதுவானவைகளையே நாம் ஒவ்வொருவரும் நித்தமும் நாடி தேடி கடைபிடிக்க வேண்டும். இதோ இப்ப சொல்லப்பட்ட காரியத்துல நாம் கர்த்தருடைய ஜனமாய், கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிற நம்முடைய குடும்பத்திலும் சரி, கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிற நம்முடைய சபையிலும் சரி, சபை போதகரானாலும் சரி, சபை போதகரின் குடும்பமானாலும் சரி, சபை என்கிற குடும்பமானாலும் சரி, நாம் ஒருவரோடு ஒருவர் ஒருமனப்பட்டு இருக்கிறோமா? ஒருவரோடு ஒருவர் கிறிஸ்து இயேசுக்குள்ளான ஐக்கியத்தை காத்து கொண்டிருக்கிறோமா? ஒருவரோடு ஒருவர் கிறிஸ்து இயேசுக்குள்ளான சமாதானத்தை காத்து கொள்ளுகிறோமா? சமாதானத்துக்கு ஏதுவான காரியங்களையே நாம் நாடி தேடி அதை கடைபிடித்து செய்து வருகிறோமா? நம்மை நாமே நிதானித்து அறிவோமே. இதோ வேதாகமத்திலே விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஆபிரகாமும் அவன் மனைவியும் அவனுடனே கூட லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்களாம். ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான். அவன் பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டு அங்கே வாசம் பண்ணினான்.
இதோ ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாததாய் இருந்தது. அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமற் போயிற்று. நல்லா கவனிங்க, அவர்கள் இருவருமே மிகுந்த ஆஸ்திகளை உடையவர்களானார்கள். அது நிமித்தம் மட்டும்தான் அவர்கள் இருவரும் ஒருமித்து குடியிருக்கவும் ஒருமித்து வாசம் பண்ணவும் ஏதுவில்லாமற் போயிற்று. அப்பொழுது ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. Praise the Lord. வாக்குவாதம் உண்டாயிற்று. அப்பொழுது ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும், நல்லா கவனிங்க, எனக்கும் உனக்கும் நாம் ஒரு குடும்பத்து மக்கள், நாம் ஒரு குடும்பத்து மக்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய நாமத்தை நம் இருவருடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் ஒரே குடும்பத்தில் இருக்கும்படிக்கு அவர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறாரே. நாம் ஒரு குடும்பத்து மக்கள். எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம். நாம் சகோதரர். ஹல்லேலூயா. நாம் சகோதரர். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது. அங்கே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறாரே என்று சொல்லி, இதோ இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்குது சகோதரா, இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது சகோதரரே, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். Praise the Lord. எது நிமித்தம்? இருவரும் ஐஸ்வர்யவானாய் சகல சம்பத்துக்களையும் உடையவர்களாய் இருந்தபடியினாலே, ஆடு மாடுகள் கூடாரங்கள் ஏராளமாய் இருந்தபடியினாலே இந்த வார்த்தையை அவன் சொல்லுகிறான். இந்த பூமி நம்மை தாங்கக்கூடாததாய் இருக்கிறது, நாம் இருவரும் ஒருமித்து வாசம் பண்ணுவதற்கு ஏதுமில்லாது இருக்கிறது. இதோ இதோ இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். ஆம், அவர்கள் இருவரும் அப்படியே, நல்லா கவனிங்க, அவர்கள் இருவரும் அப்படியே கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒருவரோடு ஒருவர் ஒருமனப்பட்டவர்களாய், கிறிஸ்து இயேசுவுக்கு முன்பாக ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருந்தவர்களாய், கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான சமாதானத்தை ஒருவரோடு ஒருவர் காத்து கொள்ளும்படியாகவே கிறிஸ்து இயேசுக்குள்ளான சமாதானத்தை காத்து கொள்ளும்படியாகவே பிரிந்து போய் சமாதானமாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் சுதந்திரித்துக் கொண்டு வாழ்ந்தார்கள் என்று நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ இதோ இப்பொழுது நம்மை நாமே நிதானித்து அறிவோமே. ஏனென்றால் கர்த்தர் இன்றைய தினத்துல நமக்கு சொல்லுகிறதான ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை, ஒருமித்து வாசம் பண்ணுங்கள், அங்கே ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஒருமித்து வாசம் பண்ணுங்கள், ஆசீர்வாதம் என்று அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் ஒரே தாயினுடைய வயிற்றில பிறந்தவர்களாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வல்லமையினாலே ஹல்லேலூயா தாயின் கர்ப்பத்திலே நம்மை உண்டாக்கி உருவாக்கின போதே இன்னாருக்கு இன்னார் சகோதரர் என்று, இன்னாருக்கு இன்னார் சகோதரிகள் என்று, இன்னாருக்கு இன்னார் குடும்பத்தார் என்று, இன்னார் இந்த சபைக்குரியவர்கள் என்று நம்மை ஆசீர்வதித்து இந்த சபைக்கு நல்ல மெய்ப்பனாய் ஒருவரை தெரிந்தெடுத்து கொடுத்திருக்கிறாரே. ஹல்லேலூயா. நாம் ஒருமித்து வாசம் பண்ணுகிறோமா? ஓ, கர்த்தருக்கு முன்பாக ஹல்லேலூயா நாம் ஒருமித்து வாசம் பண்ணுகிறோமா? ஒரு மனதோட வாசம் பண்ணுகிறோமா? கர்த்தருக்கு முன்பாக நாம் ஒரு மனதை காத்து கொள்ளுகிறோமா? ஓ, கர்த்தருக்கு முன்பாக நம்ம குடும்பமாய் கிறிஸ்துவோடு கூட கிறிஸ்துவின் ஐக்கியத்தை ஒருவரோடு ஒருவர் வைத்துக் கொண்டிருக்கிறோமா? கர்த்தருக்கு முன்பாக நாம் கிறிஸ்துவனுடைய சமாதானத்தை நம்மில் ஒவ்வொருவரோடு கூட காத்து கொள்ளுகிறோமா? சமாதானத்துக்கு ஏதுவான காரியங்களை மாத்திரம் நாம் செய்ய முற்படுகிறோமா? Praise the Lord. நம்மை நாமே நிதானித்து அறிவோமே. Praise the Lord. ஏனென்றால் கர்த்தர் ஹல்லேலூயா 1 கொரிந்தியர் 11:18 வசனத்தின்படி உங்களில் பிரிவினை உண்டென்று கேள்விப்படுகிறேனே என்று சொல்லுகிறார். அதில் சிலவற்றை நம்பும்படியாக இருக்கிறதே, காணப்படுகிறதே என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உங்களில் பிரிவினை உண்டென்று கேள்விப்படுகிறேனே, அதில் சிலவற்றை நம்பும்படிக்கு காணப்படுகிறது என்று சொல்லுகிறார். ஆம், ஆம். நம்மை நாமே நிதானித்து அறிவோம். நாம் குடும்பமாய் வாரத்திற்கு ஒரு முறையாவது கர்த்தருடைய நாமத்தை அவருடைய வீட்டிலே போய் மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோமே. ஹல்லேலூயா. உண்மையாய் கர்த்தர் உள்ளத்தில் உண்மை இருக்கிறவன் விரும்புகிற கர்த்தருக்கு முன்பாக நாம் உண்மையாய் குடும்பமாய் ஹல்லேலூயா கர்த்தருடைய ஒருமனத்தை காத்து கொண்டிருக்கிறோமா? கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் ஒருவரோடு ஒருவர் கிறிஸ்துவுக்குள்ளான ஐக்கியத்தை காத்து கொண்டிருக்கிறோமா? கிறிஸ்துவின் சமாதானத்தை நாம் நம் ஒருவரோடு ஒருவர் கூட அதை காத்து கொண்டு சமாதானத்துக்கு ஏதுவான காரியங்களையே நாம் நாடி தேடி செய்ய முற்படுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், ரோமர் 13:13 சொல்லப்பட்டிருக்கிறபடியே வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாக்குவாதமும் பொறாமையும், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் ஒருமனப்பட்டிருக்க கூடாதபடிக்கு நம்முடைய உள்ளங்களிலே, நம்முடைய எண்ணங்களிலே, நம்முடைய இருதயங்களிலே பண ஆசை காணப்படுகிறதா? கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் குடும்பமாய் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருக்க கூடாதபடிக்கு நமக்குள்ளே அந்த பண ஆசை வேரூன்றி ஹல்லேலூயா முளைத்தெழும்புகிறதா? கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் ஒருவரோடு ஒருவர் சமாதானத்தை காத்துக் கொள்ளக்கூடாதபடிக்கு, கிறிஸ்துவின் சமாதானத்தை காத்துக் கொள்ளக்கூடாதபடிக்கு, கிறிஸ்துவின் சமாதானத்துக்கு அடுத்த காரியங்களே நாம் நாடி செய்யக்கூடாதபடிக்கு பொறாமை, வாக்குவாதம் நம்மிடத்துல காணப்படுகிறதா? தேவனுடைய நாமம் நம்மில் மகிமைப்படுமா? தேவனுடைய நாமம் நம்முடைய குடும்பத்தில மகிமைப்படுமா? தேவனுடைய நாமம் நம்முடைய ஹல்லேலூயா சபையில மகிமைப்படுமா? நாம் விரும்புகிற காரியத்தை, ஹல்லேலூயா, நீ விரும்புகிற காரியம் என்ன, அதை என்னிடத்துல கேள், அது உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாரே. நாம் விரும்புகிற காரியத்தை கர்த்தரிடத்துல நம்பிக்கையோடு கேட்க முடியுமா? Praise the Lord, praise the Lord. எந்த வீட்டுல பார்த்தாலும் பொறாமை, வாக்குவாதம், சபையில பொறாமை, வாக்குவாதம், பிரைஸ் லார்ட், பதவி ஆசை, பண ஆசை, ஹல்லேலூயா, பெருமை, மேட்டிமை, ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட், பிரைஸ் லார்ட். மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிற நீ யாராலும் சரி, பிரைஸ் லார்ட், போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிற போதிலும் நமக்குள்ளே ஹல்லேலூயா சத்துரு பிரிவினை உண்டாகத்தக்கதான காரியங்களை விதைக்கிறானே. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. ஹல்லேலூயா. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. ஒரு குடும்பத்துல சகோதரர் சகோதரி பிரிந்திருப்பது, பிரைஸ் லார்ட், நம்மை நாமே நிதானிச்சறிவோம். ஒரு குடும்பத்தில சகோதரருடைய குடும்பத்தோட சகோதரியுடைய குடும்பத்தோட கூட நாம் பிரிந்திருப்பது, பிரைஸ் லார்ட், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. பொறாமை, பிரைஸ் லார்ட், மேட்டிமை, பிரைஸ் லார்ட், தாழ்மை இல்லை. கிறிஸ்துவின் தாழ்மை நம்ம இடத்துல காணப்படவில்லை. தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிற பொழுது நம்ம இடத்துல தாழ்மை இல்லை, எரிச்சல், கோபம், பொறாமை, பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா, உக்கிர கோபம், உக்கிர பகையாய் பகைக்கிறோமே, என்னத்தினால? கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்குள்ள நீங்களும் அநேக காரியங்களிலே நஷ்டம் உண்டாக்குறீர்கள். ஏன் நீங்கள் உங்களுக்கு உண்டாகிற, ஏன் நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உண்டாகிற நஷ்டத்தை ஏன் பொறுத்து கொள்ள முடியாது என்று கேட்கிறார். ஹல்லேலூயா. நம்மை நாமே நிதானித்து அறிவோம்.
நம்மை நாமே நிதானித்து அறிவோம். இதோ ரோமர் 13:11 சொல்லப்பட்டிருக்கிறபடி இன்று கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் 11:18 சொல்லப்பட்டிருக்கிறபடியே உங்களிடத்துல பிரிவினை உண்டென்று இந்த நாளிலே அவர் உறுதிபட சொல்லுகிறார். உங்களிடத்துல பிரிவினை உண்டு. சகோதர சகோதரிகளாய் ஒரே தாய் வயிற்றில பிறந்த உங்களிடத்துல பிரிவினை உண்டு. சகோதர சகோதரிகளாய் ஒரே குடும்பத்துல வாக்கப்பட்டு போயிருக்கிற உங்களிடத்துல பிரிவினை உண்டு. அதில் சிலவற்றை நம்பும் மணிக்கு காணப்படுகிறது. ஹல்லேலூயா. பண ஆசை, கோபம், உக்கிர பகை, பொறாமை, எரிச்சல். Praise the Lord. கிறிஸ்துவினுடையவர்களாகிய நாம் கிறிஸ்துவினுடைய சமாதானத்துக்கு ஏதுவான மனத்தாழ்மையை நாம் அணிந்து கொண்டிருப்பதில்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். நம்மை நாமே நிதானித்து அறிவோம். இதோ இதோ இன்று கர்த்தர் நமக்கு, பிரைஸ் லார்ட், நம்மை நினைத்தருளுகிற கர்த்தர், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின உன்னதமான தேவன் நம்மை நினைத்தருளினார். தாம் உண்டாக்கி மனுஷர்களே நம்மை அவர் நினைத்தருளி ஆசீர்வாதமான வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறார். Praise the Lord. ஒருமித்து வாசம் பண்ணுங்கள், சமாதானம் என்றார். ஒருமித்து வாசம் பண்ணுங்கள், சமாதானம் என்று சொல்லுகிறார். ஆம், நம்மை நாமே நிதானித்து அறிவோம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் நாசியில வைக்கப்பட்ட சுவாசம் எடுக்கிற வரைக்கும் எந்த குடும்பத்தில ஒரு மனம் இருக்கிறதோ, எந்த சபையில ஒரு மனம் காணப்படுகிறதோ, எந்த சகோதர சகோதரிக்குள்ள ஒரே தாயின் வயிற்றில பிறந்த ஒவ்வொருவருக்குள்ளும் சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒரு மனம் காணப்படுகிறதோ, அங்கே நாசியில வைக்கப்பட்ட சுவாசம் எடுபடுகிற வரைக்கும் கர்த்தர், நல்லா எழுதி வச்சுக்கோங்க, எங்கே ஒரு மனம் காணப்படுகிறதோ அந்த குடும்பமானாலும் சரி, அந்த சபையானாலும் சரி, சகோதர சகோதரிகளானாலும் சரி, உங்களிடத்துல நம்மிடத்துல நம்முடைய நாசில வைக்கப்பட்ட சுவாசம் எடுக்கிற வரைக்கும் கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தையும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் அந்த தேவனுடைய ஜீவனையும் நமக்கு கட்டளையிடுகிறாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை நாமே நிதானித்தறிவோம். கிறிஸ்துவுக்குள்ளாயிருக்கிற நாம் புது சிருஷ்டி என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள்ளாயிருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில பழையவைகள் ஒழிந்து போயின என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி இருக்க Praise the Lord. பழையவைகளை களைத்து போடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடவுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே. நம்மை நாமே நிதானித்து அறிவோம். நமக்குள்ளாக ஒருமித்து வாசம் பண்ணுவோம். அது நன்மையும் கர்த்தரின் பார்வைக்கு அது நன்மையும் இன்பமுமாயிருக்கிறது. அது நிமித்தம்தான் கர்த்தர் நாசியில வைக்கப்பட்ட சுவாசம் எடுக்கிற வரைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்காக நாம் வைராக்கியமாய் எண்ணிக்கொண்டிருக்கிற காரிய அனைத்தையும் நஷ்டம் என்று விட்டு விடுவோம், குப்பையாக எண்ணுவோம். தேவனுடைய நாமத்தை ஹல்லேலூயா நம்முடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். நம்மை நினைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு சொல்றார், ஒருமனப்பட்டிருங்கள். ஹல்லேலூயா. அதனால தான் இன்னைக்கு சொல்லுகிறார் அவர், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஒருமித்து வாசம் பண்ணுங்கள், அங்கே ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். Praise the Lord. நம்மை நாமே நிதானித்து அறிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.